வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடவாஸ் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு புதன் திசை என்ன செய்யும். வரிசையா எல்லா திசையும் எட்டு திசையும் போட்டாச்சு. இது ஒன்பதாவது திசை. புதன் திசை என்ன செய்யும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். அட்மிஷன் நடைபெறுகிறது. இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். புதன் திசை என்ன செய்யும்? புதன் திசை மொத்தம் பதினேழு வருடங்கள். புதன் பகவான் கல்விகாரகன், ஞானகாரகன், தாய்மாமனுக்கு காரகனாக விளங்குகிறார். கணக்கு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டவைகளுக்கும் கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றிற்கும் காரகன் ஆகிறார். நல்ல ஞாபக சக்தி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு தொடர்புடைய பிரச்சனைகளுக்கு காரகம் வகிக்கிறார். புதன் சுப கிரக சேர்க்கை பெற்றால் சுபராகவும், பாவிகள் சேர்க்கை பெற்றால் பாவராகவும் செயல்படுவார். புதன் சுபராக இருந்தால் கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் இருந்தால் மிக சிறப்பு. அதுவே பாவியாக இருந்தால் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் இருந்தால் நற்பலன்கள் வழங்குவார். புதனுக்கு சுக்ரன், சனி நட்பு கிரகங்கள் ஆவார்கள். புதன் இந்த நட்சத்திரங்களில் சேர்க்கையோ சாரமோ பெற்றிருந்தாலும் இவர்கள் வீட்டில் இருந்தாலோ புதன் திசை வரும் காலங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். சொந்த தொழில் யோகத்தை கொடுக்கும். நல்ல அறிவாற்றல், பேச்சுத்திறன், ஞாபக சக்தி, பலரை வழிநடத்தி செல்லும் ஆற்றல் உண்டாகும். பல லட்சங்கள் சம்பாதிக்கும் யோகம் அமையும். அதுவே புதன் பலம் இழந்திருந்தால் மூட்டு வலி, கைகால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆண்மை குறைவு, உடல் பலகீனம் உண்டாகும். பல வகை பிரச்சனைகளும் தேடி வரும். ஆயிலியம், கேட்டை, ரேவதி போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை முதல் திசையாக வரும். பலமாக அமைந்து புதன் திசை ஒருவருக்கு குழந்தை பருவத்தில் நடைபெற்றால் நல்ல அறிவாற்றல், அழகான பேச்சுத்திறன் உண்டாகும். இளமை பருவத்தில் பலமோடு புதன் திசை நடைபெற்றால் கல்வியில் சாதனைகள் செய்யும் அமைப்பு, நல்ல அறிவாற்றல், பேச்சாற்றல், பெரியோர்களின் ஆசி போன்ற யாவும் அமையும். மத்திய வயதில் புதன் பலம் பெற்று திசை நடைபெற்றால் நல்ல அறிவாற்றல், கௌரவமான பதவிகளை அடையும் வாய்ப்பு, பேச்சு திறனால் சமுதாயத்தில் நல்ல கௌரவம், உயர்வு போன்ற யாவும் உண்டாகும். முதுமை பருவத்தில் புதன் பலம் பெற்று திசை நடைபெற்றால் கௌரவ பதவிகளை வகிக்கும் வாய்ப்பு, நல்ல ஞாபக சக்தி, மற்றவர்களை வழிநடத்தி செல்லும் ஆற்றல், சுறுசுறுப்புடன் செயல்படும் திறன், உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மைகள் உண்டாகும். அதுவே புதன் பலமிழந்து இருந்தால் குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் காதுகளில் கோளாறு, பேச்சில் தெளிவில்லாமை, மந்த நிலைமை கொடுக்கும். இளமை பருவத்தில் நடைபெற்றால் கல்வியில் தடை, உடல் பலகீனம், ஞாபக மறதி, நெருங்கியவர்களிடையே பகை, பேச்சில் நிதானமின்மை உண்டாகும். மத்தியம வயதில் பலமிழந்து புதன் திசை நடைபெற்றால் மனக்குழப்பம், இல்வாழ்வில் ஈடுபாடற்ற நிலை, குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை, தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றமின்மை, ஊரார் உறவினர்களிடையே பகைமை, உத்தியோகத்தில் முன்னேற்றமின்மை, நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். முதுமை பருவத்தில் நடைபெற்றால் நரம்பு தளர்ச்சி, ஞாபக மறதி பாதிப்பு, உடல் பலகீனம், பொருளாதார நெருக்கடி, உறவினர்களிடையே பகை உண்டாகும். புதன் திசை புதன் புத்தி. புதன் திசை புதன் புத்தி இரண்டு வருடம் நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள் நடைபெறும். புதன் பலம் பெற்று அமைந்திருந்தால் நல்ல அறிவாற்றல், பேச்சாற்றல், உயர்வான அதிகாரம் பெற்று வகிக்கும் அமைப்பு, மனைவி பிள்ளைகளால் அனுகூலம், குழந்தைகளால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்பு, புத்திர வழியில் பூரிப்பு, புதுமையான வீடு, ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற நற்பலன்கள் உண்டாகும். இதுவே புதன் திசை புதன் புத்தியில் புதன் பலமிழந்து இருந்தால் மனைவி பிள்ளைகளுக்கு ஆரோக்கிய பாதிப்பு, கலகம், துக்கம், ஞாபக மறதி, ஊர் விட்டு ஊர் சுற்றி திரியும் அவல நிலை, கெட்ட பெண்களின் சவகாசம், நேரத்திற்கு சாப்பிட முடியாத நிலை, நரம்பு தளர்ச்சி போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். உறவினர்களின் ஆதரவும் குறையும். புதன் திசை கேது புத்தி பதினோரு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள் நடைபெறும். கேது பலம் பெற்று கேது நின்ற வீட்டதிபதியும் பலம் பெற்றிருந்தால் வண்டி வாகன யோகம், வியாபாரத்தில் மேன்மை, மனைவி பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பூமி மனை வாங்கும் யோகம், தாராள தனவரவு, பெண்களால் அனுகூலம், நவீன பொருட்கள் வாங்கும் யோகம், ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு, தெய்வ தரிசனங்களுக்கு பயணம் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். இதுவே புதன் திசை கேது புத்தியில் கேது நின்ற வீட்டதிபதி பலமிழந்திருந்தால் குடும்பத்தில் கலகம், அடிமை வாழ்க்கை, அதிக பயம், வண்டி வாகனங்களால் நஷ்டம், பண விரயம், பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனை, பிரிவு, உத்தியோகத்தில் தேவையற்ற இடைமாற்றம், தீய பழக்க வழக்கங்களால் ஆளாகக்கூடிய நிலை உண்டாகும். புதன் திசை சுக்கிர புத்தி. புதன் திசை சுக்கிர புத்தி இரண்டு வருடம் பத்து மாதங்கள் நடைபெறும். சுக்கிர பகவான் பலமாக அமைந்திருந்தால் தான தர்மங்கள் செய்யும் வாய்ப்பு, வீடு மனை வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம், புத்திர பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் சுபிட்சம், அதிகார பதவிகள் அடையும் வாய்ப்பு, ஊதிய உயர்வுகள், முதலாளிகளிடையே ஒற்றுமை, பெண்களால் அனுகூலம், ஆடை ஆபரண சேர்க்கை யாவும் உண்டாகும். சுக்கிரன் பலமிழந்திருந்தால் உடல்நிலை பாதிப்பு, மர்மஸ்தானங்களில் நோய், சர்க்கரை வியாதி, குடும்பத்தில் வறுமை, மனைவி பிள்ளைகளுக்கு கண்டம், எடுக்கும் காரியங்களில் தடை, சுகவாழ்வு பாதிப்பு, ஈன பெண்களின் தொடர்புகளால் அவமானம், வீண் விரயங்கள் உண்டாகும். புதன் திசை சூரிய புத்தி பத்து மாதங்கள் ஆறு நாட்கள் நடைபெறும். சூரியன் பலமோடு சூரியன் பலம் பெற்றிருந்தால் அரசியலில் பெயர், புகழ், கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பு, எடுக்கும் காரியங்களில் வெற்றி, பகைவரை வெற்றி கொள்ளக்கூடிய வலிமை, வல்லமை, தந்தை தந்தை வழி உறவுகளால் அனுகூலம், மனைவி பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அரசு வழியில் அனுகூலம் கிட்டும். இதுவே புதன் திசை சூரிய புத்தியில் சூரியன் பலமிழந்து இருந்தால் பகைவர்களால் விரோதம், தேவையற்ற வம்பு வழக்குகள், தனவிரயம், வண்டி வாகன இழப்பு, தந்தைக்கு தோஷம், தந்தை வழியில் அனுகூலமற்ற நிலை, உறவினர்களிடம் விரோதம், மனைவி பிள்ளைகளிடையே கருத்து வேறுபாடு, உஷ்ண கோளாறு, கண்களில் பாதிப்பு, அரசு வழியில் தொல்லை உண்டாகும். புதன் திசையில் சந்திர புத்தி ஒரு வருடம் ஐந்து மாதங்கள் நடைபெறும். சந்திரன் பலம் பெற்று இருந்தால் அனுகூலமான பலன்கள், அனுகூலமான பயணங்கள், வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். திருமண சுபகாரியங்கள் கைகூடும்.
பணவரவுகளில் மகிழ்ச்சி கொடுக்கும், எடுக்கும் காரியங்களில் வெற்றி, அரசு வழியில் அனுகூலம், ஆடை ஆபரண சேர்க்கை, பூமி மனையால் யோகம், ஆரோக்கியமான ஆடம்பரமான உணவுகளை உண்ணும் யோகம், நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். ஜல தொடர்புடைய தொழில் ஏற்றம் உண்டாகும். இதுவே புதன் திசையில் சந்திர புத்தியில் சந்திரன் பலமிழந்திருந்தால் பயணங்களால் தேவையற்ற அலைச்சல், ஜலத்தால் கண்டம், மனதில் வீண் குழப்பம், நிம்மதியற்ற நிலை, உடல்நிலையில் பாதிப்பு, மனைவி மற்றும் தாய்க்கு தோஷம், வம்பு வழக்குகளில் தோல்வி, எடுக்கும் காரியங்களில் தடை, மன நிம்மதி குறைவு ஏற்படும். இதே புதன் திசை செவ்வாய் புத்தி பதினோரு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள் நடைபெறும். செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் பூமி மனை யோகம், வண்டி வாகனங்களில் வாங்கும் யோகம் அமைப்பு உண்டாகும். அரசு வழியில் அனுகூலம், நல்ல நிர்வாக திறமை, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், சுப காரியங்கள் நடைபெறும் வாய்ப்பு, உடல் நலத்தில் சிறப்பு, எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உண்டாகும். செவ்வாய் பலமிழந்திருந்தால் இரத்த சம்பந்தமான பாதிப்புகள், உடலில் காயம் ஏற்படும் அமைப்பு, உடன்பிறப்புகளிடையே வீண் பிரச்சனை, அரசு வழியில் தொல்லை, காரியத்தடை, எதிர்பாராத விபத்தால் கண்டம் உண்டாகும். முதல் திசையில் ராகு புத்தி இரண்டு வருடம் ஆறு மாதம் பதினெட்டு நாட்கள் நடைபெறும். ராகு பலம் பெற்று ராகு நின்ற வீட்டு அதிபதியும் பலம் பெற்றிருந்தால் அரசு வழியில் மேன்மை, உயர் பதவிகள் வகிக்கும் யோகம், புதுமையான காரியங்களில் ஈடுபாடு, வீடு மனை ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுதல், பகைவரை வீழ்த்தும் பலம் உண்டாகும். இதுவே ராகு பலமிழந்து வீட்டதிபதியும் பலமிழந்திருந்தால் தீய நட்புகளால் பிரச்சனை, உணவே விஷமாகக்கூடிய நிலை, பூச்சிகளால் ஆபத்து, கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு, வியாதி, மரணத்திற்கொப்பான கண்டங்கள், கொலை எண்ணம், இடம் விட்டு இடம் அலையும் நிலை, பயணங்களால் தொல்லை போன்றவை ஏற்படும். புதன் திசையில் குரு புத்தி இரண்டு வருடம் மூன்று மாதம் ஆறு நாட்கள் நடைபெறும். குரு பகவான் பலம் பெற்றிருந்தால் தாராள தனவரவு, குடும்பத்தில் சுபகாரியம் கைகூடும் அமைப்பு, உற்றார் உறவினர்களிடம் ஆதரவு, ஆடை ஆபரண சேர்க்கை, பூமி மனை வண்டி வாகனம் சேரும் யோகம் உண்டாகும். குடும்பத்தில் சுபிட்சம், புத்திரவழியில் பூரிப்பு, எடுக்கும் காரியங்களில் வெற்றி, பூர்வீக சொத்துக்களால் லாபம், பெரிய மனிதர்களின் தொடர்பு, நட்பு கிடைக்கும். புதன் திசையில் குரு பலமிழந்து புத்தி நடத்தினால் உடல்நிலை பாதிப்பு, உறவினருடைய பகை, பூமி மனை வண்டி வாகன இழப்பு, பிராமணர்களின் சாபம், குடும்பத்தில் பிரச்சனை, சுபகாரிய தடை உண்டாகும். புதன் திசையில் சனி புத்தி இரண்டு வருடம் எட்டு மாதம் ஆறு நாட்கள் நடைபெறும். சனி பகவான் பலம் பெற்றிருந்தால் தொழில் வியாபாரம் மூலம் லாபம், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அனுகூலம், நிறைய வேலை வாய்ப்பு பெற்று வெளி வேலை வாங்கும் வேலையாட்களை வைத்து வேலை வாங்கும் வாய்ப்பு, தனதானிய விருத்தி, ஆடை ஆபரணம் சேரும் அமைப்பு, புண்ணிய தீர்த்த யாத்திரை, தெய்வ பக்தி உண்டாகும் அமைப்பு, தாய் தாய் வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். இதுவே புதன் திசை சனி புத்தியில் சனி பலமிழந்திருந்தால் விபத்துக்கள் சந்திக்கும் நிலை, தூர தேசங்களில் சென்று வாழும் நிலை, உறவினர்களிடம் விரோதம், கலகம், அரசு வழியில் அனுகூலமற்ற நிலை, திருமணத்தடை, வீண்பலி, வம்பு வழக்குகளை சந்திக்கும் நிலை, எடுக்கும் காரியங்களில் தோல்வி போன்ற சாதகமற்ற பலன்கள் ஏற்படும். புதன் பகவானுக்கு உரிய புதன் திசை நடக்கும் பொழுது அதற்கு உரிய பரிகாரங்கள் என்னென்று பார்த்தோமேயானால் விஷ்ணு பகவானை புதன்கிழமைகளில் வழிபடுவது, சதர்சன ஹோமம் செய்து சதர்சன எந்திரம் வைத்து வழிபடுவது, பச்சை பயிறு, பச்சை நிற ஆடை, நோட்டு புத்தகங்கள் போன்றவற்றை படிக்கும் மாணவர்களுக்கு தானம் அளிப்பது, மரகதக்கல் மோதிரம் அணிந்து கொள்வது, இவைகளெல்லாம் புதன் திசை புதன் நடக்கும் பொழுது மக்கள் செய்து கொள்ளக்கூடிய பரிகாரங்களாகும். இது தவிர உங்களுடைய ஜாதக கட்டங்கள்ல இந்த நான்கு மூலையில புதன் இருந்தால், உங்க ஜாதக கட்டத்துல இந்த நான்கு மூலையில புதன் இருந்தால், அதாவது ஜாமீன் போடுவது, பத்திரங்களில் கையெழுத்து போடுவது, அதெல்லாம் டாக்குமெண்டேஷன்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு கையெழுத்து போடணும்னா ரொம்ப பல தடவைக்கு யோசிச்சு நல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்து தான் கையெழுத்து போடணும். ஏன்னா இந்த நாலு மூலையில இருக்கிற புதன் இருக்கிறவங்க ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆகையால் உஷார். அதே மாதிரி லக்னம் மேஷ லக்னம்னு உதாரணத்துக்கு போட்டிருக்கோம். அது மாதிரி அதுல ஒன்று ஆறு பத்து எந்த லக்கணமா இருக்கலாம், அந்த லக்கணத்துல ஒன்று. அது மாதிரி ஒன்று ஆறு பத்தில் புதன் இருப்பவர்கள் அடுத்தவர்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள், ஏணியாக இருப்பார்கள். நீங்க அலுவலகத்திலே பார்த்துருக்கலாம், ரொம்ப அதிகமா வேலை பார்ப்பாங்க. ஆனா அவங்களுக்குரிய அங்கீ அதிகமா வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. அவங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாம் வாங்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஆனா இவங்களால தான் எல்லாருமே இவங்க வேலையை கத்துக்குவாங்க, தொழில் கத்துக்குவாங்க, நல்ல டைப்பா இருப்பாங்க. ஒரு பத்து பேர் வேலை பார்க்குற வேலையை கூட ஒரு செகண்ட்ல நல்லபடியாக வேலை பார்த்து கொடுப்பாங்க. எல்லா திறமையும் இருக்கும். ஆனா இவருக்கு அந்த வாய்ப்பு வசதி கிடைக்காது. இறைவனுடைய அனுக்கிரகம் முழுசையா இருக்கும். அதனால இவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஆஹா, எனக்கு பின்னாடி வந்தவங்கலாம் முன்னாடி போயிட்டு இருக்கானேன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. இவங்களுக்குரிய வாய்ப்பு சந்தர்ப்பம் கட்டாயம் வரும். இந்த ஒன்று ஆறு பத்துல இருக்கிறவங்க புலம்ப தேவையில்லை. இறைவனே அவங்களுக்கு சரியான ஊதியத்தை கொடுப்பார். ஓகேவா? ஓகே. தங்கள் ஜாதகங்களில் தங்கள் உறவினர்கள், நண்பர்கள், குழந்தைகள் ஜாதகங்களில் புதன் எந்த இடத்தில் ஜாதகத்தில் இருக்கிறார் என்பதை பார்த்துக்கொண்டு, புதன் திசையில் என்ன புத்தி நடக்கிறது என்பதை பார்த்துக்கொண்டு, வாழ்வியலில் ஏதேனும் மாற்றங்கள் செய்து கொள்ள முடியுமா என்பதை பார்த்து அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் வாழ்ந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.